முழங்கு.
மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த தாய்த்தமிழ் உறவுகள் எல்லாருக்கும் என்னோட அன்பு வணக்கம். வரப்போகிற மாசி 9ஆம் நாள் பிப்ரவரி 21 காரிக்கிழமை திருச்சியில் நடக்க இருக்கிற மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாட்டில் நீங்கள் எல்லாரும் பெரும் திரளாக பங்கேற்கணும் அப்படின்னு அன்போடையும் உரிமையோடையும் கேட்டுக்கிறேன். இது ஒரு கட்சியோட மாநாடு அப்படின்னு நினைக்காதீங்க. இது மக்களின் மாநாடு. நீங்கள் கட்சி சார்பு இல்லாதவராக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு கட்சியில் உறுப்பினராக இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கிற நிலைமை மாறணும், ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நீங்கள் மனசில் நினைச்சீங்கன்னா நீங்கள் பங்கேற்க வேண்டிய மாநாடு இது. உங்களுக்கெல்லாம் தெரியும், இன்னைக்கு ஏழை எளிய குடும்பத்தின் பிள்ளைகளுக்கு ஒரு தரமான கல்வி கொடுக்கிற பள்ளிக்கூடம் இல்லை. அவங்களுக்கு சரியான வேலை வாய்ப்பும் இல்லை. அப்படி வேலை கிடைச்சாலும் வடமாநில தொழிலாளர்கள்லாம் நிறைய குடியேறினதுனால அந்த வேலைக்கான ஊதியமும் சரியான அளவில் கிடைக்கிறது இல்லை. அது மட்டுமல்ல, அரசு பணியாக இருந்தாலும் சரி, தனியார் பணியாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு வேலை நிரந்தரம் கிடையாது, தற்காலிக வேலை தான் கொடுக்குறாங்க. அப்ப ஏறி வரும் விலைவாசியை சமாளிக்கிற அளவுக்கு போதுமான வருவாய் பெரும்பான்மையான தமிழர்களுக்கு இன்னைக்கு இல்லை அப்படின்றது நமக்கெல்லாம் தெரியும். அதே மாதிரி ஏழை எளியவர்களுக்கு தரமான சிகிச்சை இல்லை. அரசு மருத்துவமனைகள்ல போதுமான மருத்துவ பணியாளர்கள் இல்லை, மருத்துவர்கள் இல்லை. எங்க பார்த்தாலும் போதை கலாச்சாரம். பள்ளி குழந்தைகள்லாம் பள்ளி வகுப்புலேயே சாராயம் குடிக்கிற காணொலிகள்லாம் வெளியாகிறத நீங்க பாக்குறீங்க. பள்ளிகளுக்கு அருகிலேயே கஞ்சா விற்கிற நிலைமை இருக்கு. இப்படி தமிழ்நாடு முழுக்க போதை கலாச்சாரம் பரவி இருக்கு. மணல் கொள்ளையடிக்கப்படுது, மலைகள் அழிக்கப்படுது, காடுகள் அழிக்கப்படுது. தொழில் வளர்ச்சின்ற பேர்ல வெளிநாட்டு முதலாளிகளை எல்லாம் கூப்பிட்டு வந்து இங்க தொழிற்சாலை ஆரம்பிக்க வச்சு அந்த தொழிற்சாலைகள்னால நம்ம குடிக்கிற நீர், சுவாசிக்கிற காற்று, உண்ற உணவு, இது எல்லாம் மாசாகுது. அடுத்த தலைமுறைக்கு தேவைப்படுற இந்த நிலத்தடி நீர் இந்த தொழிற்சாலைகளால பல கோடி லிட்டர் கொள்ளையடிக்கப்படுது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் லஞ்சமும் ஊழலும் தலைவிரிச்சாடுது. எல்லா அரசு அலுவலகங்கள்லையும் லஞ்சம் கொடுக்காம எந்த வேலையும் நடக்கிறது இல்லை. அரசாங்கம் வளர்ச்சி திட்டங்கள் அப்படின்னு கொண்டு வர்ற திட்டங்கள் எல்லாமே பெரிய முதலாளிகளுக்கு லாபமும் ஆளும் கட்சியினருக்கு கையூட்டு பெறுவதற்குமான வழியாக தான் இருக்குதே தவிர அது நாட்டு மக்களின் நலனுக்காக கொண்டு வர்ற திட்டங்கள் இல்லை. இலவசங்கள் அப்படின்னு சொல்லி பல லட்சம் கோடி கடன்ல இயங்குற இந்த அரசுக்கு மேலும் கடனை இவங்க ஏற்படுத்துறாங்க. அது மட்டும் இல்ல, இலவசங்கள் கொடுப்பதற்கான நிதியை பல தாய்மார்களின் தாலியை பறிக்கின்ற டாஸ்மாக்கின் மூலமும் வரிகளை அதிகப்படுத்துவதன் மூலம்தான் இவங்க திரட்டுறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சு, இந்த நிலையெல்லாம் மாறணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மாற்றத்துக்கான இந்த மக்களின் மாநாட்டில் நீங்க பெருந்திரளா பங்கேற்கணும். இந்த மாநாட்டில் பங்கேற்கிறதின் மூலம், ஓ நம்மள மாதிரியே மாற்றத்தை விரும்புறவங்க இத்தனை லட்சம் பேர் இருக்கிறாங்க அப்படின்றத நீங்க கண்ணால பார்க்க முடியும். அது உங்களுக்கு மேலும் நம்பிக்கையை கொடுக்கும். இது நம் இனத்தின் திருவிழா, எல்லோரும் கூடுவோம். நீங்க ஆட்சி மாற்றத்தை விரும்புபவர் அல்ல, ஆட்சி முறை மாற்றத்தை விரும்புபவர் அப்படின்னா இதுல நீங்க கட்டாயம் பங்கேற்கணும். மேலும் இதற்கெல்லாம் உச்சமா ஜனநாயகமே படுகொலை செய்யப்படுது. ஏன்னா ஜனநாயகத்துல வாக்களிக்கிற உரிமை மிக மிக முக்கியமானது. ஒவ்வொரு மனிதனும் சுதந்திரமா சிந்திச்சு எது நல்லது எது கெட்டதுன்னு யோசிச்சு வாக்களிக்கணும். அதுதான் ஜனநாயகம். ஆனா இன்னைக்கு ஓட்டுக்கு பணம் கொடுத்து சுதந்திரமா சிந்திச்சு வாக்களிக்கிற அந்த உரிமையே மறுக்கப்படுது. இந்த மாநாட்டில் தமிழ்நாட்டுக்கு ஏன் மாற்றம் தேவைப்படுது, நாம் தமிழர் கட்சி ஆட்சியில் அமர்த்தப்பட்டால் எப்படிப்பட்ட மாற்றங்களை நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்றதையெல்லாம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் மிக சிறப்பாக இந்த மாநாட்டில் உரையாற்ற இருக்கிறாங்க. அதை நீங்கள்லாம் கேட்கணும்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டு கொம்பு தமிழர்க்கு இன்னல் விளைத்தார். ஆ, ஆ, கொம்பு தமிழர்க்கு இன்னல் விளைத்தார், சங்காரம் நிஜமென்று சங்கே முழங்கு.